கார்த்திகை தீபத்தன்று திருவண்ணாமலை மலை மீது ஏன் தீபம் ஏற்றப்படுகிறது? கார்த்திகை விளக்கீடு என்கிற கார்த்திகை தீபத் திருநாளின் வரலாறு.
தமிழதிகாரம்.
கார்த்திகை என்பதற்கு கார் திகைவது என பொருள். கார் திகைவது என்றால் கார்காலம் முடிவது, அதாவது மழைக்காலம் முடிவதாகும். சங்க காலத்தில் பொருள் ஈட்டுவதற்காக வெளியூர் சென்றவர்கள் மழைக்காலம் முடிந்தே ஊர் திரும்புவார்கள். அப்படி வீடு திரும்புகின்றவர்களுக்கு வழிகாட்டவே விளக்குகள் ஏற்றப்பட்டன. கார்த்திகை விளக்கீட்டின் பொழுது அக்காலத்தில் குப்பை மேட்டில் விளக்கு ஏற்றுவார்கள். இதற்கு குப்பை கார்த்திகை என்கிற பெயரும் உண்டு. குப்பை என்கிற சொல்லை தற்பொழுது கழிவுகள் என்கிற பொருள்பட தவறாக பயன்படுத்தி கொண்டிருக்கிறோம். குப்பை என்பதற்கு குவித்து வைக்கப்பட்ட குன்று என்பதுதான் உண்மையான பொருள். நெல் குவியலை கூட நெல் குப்பை என்றுதான் சங்க இலக்கியங்கள் குறிப்பிடுகின்றன. அக்காலத்தில் ஒவ்வொரு வீட்டிலும் ஆடு மாடுகள் இருக்கும் என்பதனால் அதன் கழிவுகளை உரத்துக்காக குவித்து வைத்திருப்பார்கள். உயரமான இடத்தில் விளக்கேற்றினால் தூரத்தில் வருபவர்களுக்கு கலங்கரை விளக்கு போல ஊர் இருக்கும் இடத்துக்கு அந்த விளக்குகள் வழிகாட்டிகளாக விளங்கும் என்பதனால் குப்பை மேட்டின் மீது விளக்கேற்றினார்கள். அனைவரும் வீடு திரும்பும் வரை பல நாட்கள் இந்த விளக்குகளை ஏற்றுவார்கள். அப்படி குப்பை மீது விளக்கேற்றுகிற வழக்கம்தான் பிறகு குன்றின் மீது விளக்கேற்றுகிற வழக்கமாக மாறியது. அந்த வழக்கத்தின் தொடர்ச்சியாகவே திருவண்ணாமலை தீபம் திகழ்கிறது. இந்த கார்த்திகை விளக்கீடு சங்க காலத்தில் ஆரல் விளக்கீடு என அழைக்கப்பட்டது. ஆ அல் என்கிற விண்மீன் கூட்டம் வானில் தோன்றும் காலம் அது. ஆ அல் என்பதுதான் ஆரல் ஆனது. இந்த ஆரல் விண்மீன் கூட்டம் வானில் தோன்றும் பொழுது மழைக்காலம் முடிவுக்கு வருகிறது என்பதை தமிழர்கள் அறிந்து வைத்திருந்தார்கள். அதனால்தான் கார்காலம் முடிகிறது என்கிற பொருள் கொண்ட கார்த்திகை என்கிற சிறப்பு பெயரை அந்த விண்மீன் கூட்டத்துக்கு தமிழர்கள் வைத்தார்கள். கார்த்திகை விளக்கீடு என்பது தமிழரின் மிக பழமையான பண்பாடு, தமிழரின் பெருமை மிகுந்த திருநாள்.
தமிழதிகாரம் இது உலகத்தின் முதலதிகாரம்.